මෙම වාර්තාව අනුව පොලිස්පති TMW Deshabandu Tennakoon මහතා
இந்த அறிக்கைக்கு அமைய போலீஸ் மா அதிபர் DMW Deshabandu Tennakoon குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டுள்ளமையினால் 2002 5ஆம் இலக்க அதிகாரிகளை நீக்குவதற்கான தாபன சட்டக்கோவையின் 14வது சரத்துக்கமைய அவரை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பிலான பிரேரணை பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற நிலையியல் கட்டளையின் 27வது பிரிவுக்கு அமைய பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டு முழுமையாக 5 நாட்கள் கடந்த பின்னர் இந்த பிரேரணை பாராளுமன்ற நடவடிக்கை புத்தகத்தில் உள்ளடக்கப்படுவதுடன் அது தொடர்பில் பாராளுமன்ற விவகாரம் தொடர்பிலான தெரிவு குழுவினால் தீர்மானிக்கப்படும் தினமொன்றில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும். பாராளுமன்றத்திற்கு வருகை தராத பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் இந்த யோசனைக்கு ஆதரவாக வாக்களிக்கப்பட்டால் இந்த சட்டத்தின் 18வது பிரிவுக்கு அமைய அவரை தாமதமின்றி அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு பரிந்துரைக்கப்படும்.
සමාදව ධූරයෙන් ඉවත් කිරීම සඳහා ගරු ජනාධිපතිවරයා දැනුවත් කරනු ලැබේ.